1ஆம் தேதியிலேருந்து 8 நாளாக நாங்கள் ரோட்டில் உக்காந்துக்கிறோம். எந்த ஒரு தீர்மானமும் எங்களுக்கு கிடைக்கல. நாங்கள் 14 வருஷம் ஆகுது நாங்கள் வேலை செஞ்சோம். 14 வருஷத்துக்கு எங்களுக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லை. இன்னைக்கு வந்து கான்ட்ராக்டில் சேர சொல்கிறாங்க, ராம்கி கான்ட்ராக்டில். நாங்கள் சேர்ந்த உடனே அதில் எங்களுக்கு வந்து 17, இதில் 23. இந்த 23ல வந்து எங்களுக்கு பிஎஃப்பும் பிடிக்கல, இதுவும் பிடிக்கல, எந்த இதுவும் எங்களுக்கு செய்யலை. நாங்கள் அட்வான்ஸ் கொடுப்பாங்க, அது இல்லை, போனஸ் கொடுப்பாங்க, அது இல்லை. இத்தனை வருஷத்துக்கு காலமா நாங்க கையில சம்பளம் வாங்கிட்டு தான் இருக்கும்போது இதெல்லாம் எங்களுக்கு இல்லை. இப்போ வந்து தனியார் மேல விட்டுட்டு எங்களை 17,000க்கு வேலை செஞ்சு பிஎஃப் பிடிக்கும் பெனிஃபிட்னா நாங்க எப்படி போயிருப்போம்? போக மாட்டோம். எங்களுக்கு தனியாரே விடாதீங்க. இத்தனை வருஷத்துக்கு 14 வருஷத்துக்கு கொரோனால போய் ஒரு ஒரு வீட்டுல போய் குப்பை எடுப்போம். அவங்க வெளியே வர மாட்டாங்க. நாங்க போய் கதவை திறந்து எடுத்துக்கணும். உங்க கையில மாசு இல்லை, இது கை குளோஸ் இல்லை, அப்படியே போய் குப்பை எடுத்துன்னு வருவோம் நாங்க. அப்படி இருக்கும் போது வர்தா புயல்ல வந்து நாங்க தண்ணியில நீஞ்சிக்கணும் போனோம். வெள்ளத்துல நீஞ்சின்னு போய் அப்போட நாங்க வேலை சேர்ந்தோம். குப்பில வேலை சேர்ந்தோம். எங்க பாவத்தை பார்த்துட்டு அந்த அம்மா 2000 2000 பெண்களுக்கு போட்டாங்க. இவரு நான் வந்தேன்னா நிரந்தர பணி ஆக்குறேன்னு சொன்னாரு. இப்ப எதுவுமே காதுல போட்டுக்காத நிரந்தரமா உக்காந்துக்கிறாரு. நாங்க வந்து வெயில்ல சாவுறோமே, மழையிலையும் காத்துலயும் சாவுறோமே, இதுக்கு என்ன நீதினு ஒண்ணுமே இல்லையே. ஒரு அதிகாரி கூட வந்து எங்களை என்ன நாயன்னு கூட கேட்கல, ஏன் உக்காந்துக்கிறீங்கன்னு கேட்கல. மத்த கட்சியெல்லாம் வயிற்றுக்கு கொடுக்குறாங்க தான், தண்ணி கொடுக்குறாங்க, சோறு கொடுக்குறாங்க. அது கொடுத்தாலும் எங்களுக்கு திருப்தி ஆகலையே. எங்க வேலை, எங்க உரிமை, எங்க வேலைக்கு எங்களுக்கு பணி கிடைக்கணும், எங்களுக்கு நிரந்தர பணி கிடைக்கணும் எங்களுக்கு. அதுக்குதான் நாங்க போராட்டம். எத்தனை காலமா இருந்தா கூட நாங்க இங்கே உக்காந்துக்கிறோம். எல்லாம் வாடகை கொடுக்குறோம்.
கொஞ்ச நாள் இப்படி போராடுவாங்க,
கொஞ்ச நாள் போராடிட்டு ஓயிட்டுருவாங்கன்னு பாக்குறாங்க. நாங்க ஓட மாட்டோம். இதே இடத்துலதான் நாங்க உட்காந்துருப்போம். எங்க உயிர் போனாலுமே இங்கதான் இருப்போம். நாங்க போக மாட்டோம். செத்தாலும் இங்கதான் சாவோம்.
நாம் தமிழர் கட்சி சீமான் சொல்லிருக்காரு, உடனே வேலையை நிரந்தரம் பண்ணுங்க, இல்லாட்டி அந்த மக்களை கூட்டிட்டு போய் நான் வந்து பெரிய போராட்டம் அறிவிக்க போறேன், எல்லா மக்களையும் கூட்டி பொதுமக்களோட ஆதரவோட வந்து நான் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து போராட போறதா சொல்லிருக்காங்க. 10ஆம் தேதி உங்களை வந்து பார்த்துட்டு இந்த பக்கத்துல போராட போறதா சொல்லிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
யாரு போராட்டினாலும் எங்க நன்மைக்கு தானேப்பா. எங்க வயிற்று எங்க பாவத்தை செமுக்கிறாருப்பா. யாரு போராட்டினாலும் எங்க உரிமை எங்க வேலை தான் போகணும் எங்களுக்கு. அவங்களும் வராங்க.
யார் வந்து அந்த போராட்டம் இன்னும் கொஞ்சம் கூட அதிகப்படுத்தி மேல உறுதி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? எந்த கட்சி
அவரா மனசு இறங்கி, மு க ஸ்டாலின் மனசு இறங்கி இந்த மாரி அமுக்களம் நடக்குது, இது பாவமாச்சேன்னு எங்களை அனுதாபப்பட்டு போட்டா எங்களுக்கு போதும், அதுவே போதும். அவ புள்ளிங்க கோடானு கோடி நல்லா இருக்கலாம். எங்களுக்கு நாங்க வாழ்த்துவோம். கட்சி முட்டை சாகுற வரைக்கும் வாழ்த்துவோம். எங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தாரே சொல்லுவோம். நிரந்தர பணி ஆக்கணும் எங்களை. 15 வருஷம் 14 வருஷம் எல்லாமே நாங்க செய்யறோம்.
அந்த பணியை நிரந்தரம் ஆகுனா அவருக்கு கோடான கோடி சோத்திரமா சொல்லுவோம். நாங்க கையெழுத்து கும்பிடுவோம். நாங்க அவரை நாங்க எதுவுமே அனாவசியமா பேசல.
யாராவது வந்து திமுக சைட்ல இருந்து யாராவது வந்து பார்த்தாங்களா உங்களை?
யாரு
திமுக இருந்து வந்து
ஒருத்தரே வரல எங்களுக்கு. ஒருத்தரே வந்து பச்சை தண்ணி கூட கொடுக்கல. வேற வேற கட்சி ஆளுங்க தான் எங்களுக்கு வயிற்றுக்கு சாப்பாடும் தண்ணியும் ஒரு பிஸ்கட் பாக்கெட்டும் எங்களுக்கு கொடுக்குறாங்க. வேற யாரும் எங்களுக்கு பார்க்கல. அந்த கட்சியில இருக்கிறவங்க யாரும் ஒருத்தர் கூட வரல, எங்களை பார்க்க வரல. ஒரு நாயா மதிக்கிறாங்க. கத்தி கத்திட்டு அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. நான் பாக்குறோம் குறியக்காரங்க இன்னெல்லாம் பேச்சு அடிப்படுது. குறியக்காரங்க கத்தி கத்திட்டு போயிடுவாங்க குழியா முயான்னு. நாங்க யாருக்கு என்ன நல்லது செய்தோம் எல்லாமே மு.க. ஸ்டாலினுக்கு தயவா கேக்குறோம் நாங்க. அவரு எங்களுக்கு நிரந்தர பணியாக்கு, எங்களை தனியார் மாதிரில விடாதீங்க, வேற கான்ட்ராக்ட்ல விடாதீங்க, எங்களுக்கு இதே வேலையில நிரந்தரமா பணியாக்குன்றோம்.
கட்டணும், வீட்டுல இருக்கிற பிரச்சனை பார்க்கணும். குழந்தை குட்டிங்களா தூக்கின்னு வந்து உக்காந்துக்கிறோம். எங்க பொண்ணு குழந்தை போகுது, அதை கூட ஒன்றும் பார்க்காம பாஞ்சு நாளா தூக்கி உட்காந்துக்கிறேன்.
குழந்தை வந்து
குழந்தை பிறந்திருக்குது, வீட்டுல இருக்க ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்க, அதையும் விட்டு இங்க தான் வந்து உட்காந்துக்கிறேன். என்ன பண்றது தெரியல. இந்த வாழ்வாதாரம் பார்க்கறதா அதை வாழ்வாதாரம் பார்க்கறதா தெரியாம உட்காந்துக்கிறேன்.
இப்போ வந்து சீமான் அவர்கள் வந்து போராட்டம் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க 10ஆம் தேதி நாளான்னைக்கு இங்க பக்க இங்க துறைமுகம் பகுதியில. அந்த அந்த போராட்டத்துக்கு நீங்க கலந்துப்பீங்களா? அந்த போராட்டத்தை
கண்டிப்பா கலந்துப்போம்பா, கலந்துப்போம் கலந்துப்போம்.
எங்களுக்கு வெற்றி கடந்தா அடிச்சா நாங்க கலந்துக்குவோம், கண்டிப்பா கலந்துக்குவோம்.
இல்ல, அவரு சில விஷயத்துல போராட்டம் பண்றாரு அப்படின்னா அந்த போராட்டம் வெற்றி அடையும்.
எங்களுக்கு
வெற்றி அடையும் போது அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கான்னு கேட்கிறேன்.
அப்படி இல்ல, நான் வந்து இதோட நாங்க வந்து 8 நாள் ஆகுது. 8 நாள் தான் இங்க உட்கார்ந்துருது. எங்களுக்குன்ட்டு ஒரு விடுதலை வந்தா போராட்டத்துல கலந்துக்கலாம், எங்க வேணா போலாம்.
எங்க வேணாலும் போவோம்ப்பா, நாங்க எங்க வேணாலும் போராட்டம் பண்ணுவோம்ப்பா.
ஏன்னா வீட்டுல பசங்களை அழுகுறாங்க, வீட்டுல எந்த வேலை செய்ய முடியல, இங்கே கிடக்குறோம் டெய்லி. ஆனா லேடிஸ் ப்ராப்ளம் எத்தனை பேருக்கு இருக்கு தெரியுமா, சொல்ல முடியாது அவங்களால. அதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்ல இவங்களுக்கு. வெள்ளை பில்டிங்னு சொல்றாங்க, எங்க வரலாறு எல்லாம் இந்த பில்டிங்ல இருக்கு, எங்களுக்கு ஏதாவது பண்றாங்களா சொல்லுங்க.
ஆனா வாக்குறுதி திமுக கொடுத்துருந்துச்சுங்க, நீங்க அதை நம்பி இருந்தாக்கா ஏமாற்றம்
கொடுத்தாங்களா? கொடுத்துக்கிறாங்களே, கொடுத்தாங்களே. ஏன் கொடுக்கணும்? எதுக்கு கொடுக்கணும்? ஏன் கொடுக்கணும்?
ஏமாத்துறாங்க, கண்டிப்பா ஏமாத்துறாங்க, எங்களை கண்டிப்பா ஏமாத்துறாங்க.
நாங்க கேட்டோமா அவரை? கேட்டோமா? நாங்கள கேட்டோம். நீங்க தானே கொடுத்தீங்க, வரமாட்டேன்னு சொல்லிட்டு நீங்க கொடுத்தீங்க. வந்த உடனே வாயை மூடிட்டு போய் உட்காந்துக்கிறீங்க. அப்ப மத்தவங்க என்ன பண்றது சொல்லுங்க? இப்ப உட்காந்துக்கிற யார் உட்காந்து? நீங்க தான் அழகா நல்லா நிம்மதியா வீட்டுல உட்காந்துக்கிறீங்க. வெயிலையும் மழையிலையும் எங்கதான் உட்காந்துக்கிறாங்க எல்லாருமே.
நேற்று மழை பெஞ்சு.
எல்லாரோட பொம்பளைங்களோட பிரச்சனை எவ்வளவு இருக்குது? ஒரு புருஷன் சரியில்லாதவங்க இருக்கிறாங்க, வீட்டுக்காரர் இல்லாத இருக்கிறாங்க, புள்ளைங்க சரியில்லாத இருக்கிறாங்க, பொண்ணுங்களுக்கு குடும்பம் பண்ணணும், வாழ்க்கை பண்ணணும், அதுக்கு எல்லாம் பண்ணணும் இல்லை, எல்லாம் எவ்வளவு இருக்குது?
நீங்க இப்படி அறவழியில போராடினா கூட உடனே கைது பண்ண போறதா ஒரு.
பண்ணிட்டேன்ப்பா, கைது என்ன எல்லாம் போட்டேன் பரவாயில்ல. அங்க போய் வீட்டுல உக்காந்துக்கிட்டு இங்கேயே உட்காந்துக்கிறோம் நாங்க, பரவாயில்ல. என்ன வேணா பண்ணிட்டோம் பரவாயில்ல. எதுக்கும் விடுற மாதிரி இல்ல இந்த வாட்டி. உட்காருது உட்கார்ந்துதான், யார் வராங்களோ பாத்துக்கலாம் விடு.
அங்க இதே மாதிரி தான் வந்து டீச்சர்ஸ் எல்லாம் வந்து போராடிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சீமான் வந்து போய் அவங்களுக்கு ஆதரவு தெரிவித்து அவங்களுக்கு போராட்டம் அறிவிச்சிருந்தாரு. உடனே பாத்தீங்கன்னா வந்து அவங்களோட வேலையை வந்து உறுதி போயிடுச்சு தமிழக அரசு. அதே மாதிரியான போராட்டத்தை தான் உங்களுக்கும் சீமான் முன்னெடுக்காரு.
அவர் பண்ணாலும் பண்ணலனாலும் யார் மூலியமாச்சும் வரட்டும், நாங்க வேணாம்னு சொல்ல. சீமான் வந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, யார் நல்லது பண்ண வந்தாலும் அவங்களுக்கு ஆதரவு நாங்க கொடுப்போம்.
இப்ப எந்த கட்சியுமே உங்களுக்காக வந்து ஆறுதல் தெரிவிக்காங்க, ஆனா யாரும் போராட்டத்தை அறிவிக்கல.
போராட்டத்தை அறிவிக்கல.
சீமான் மட்டும் அறிவிச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அவருக்கு கொஞ்சம் மனசாட்சி இருக்குது, அதனால அவர் பண்றாரு. அவர் தான், நாங்க என்ன செய்ய முடியும்? அவருக்கு மனசாட்சி.
நீங்க எவ்வளவு எவ்வளவு இது தொந்தரவா இருக்குக்கா, இருக்க முடியாது, என்ன மாதிரி நிலைமையில இங்க இருக்கீங்க?
இருக்கிறோம் 8 நாளாட்டம் ஒரே கஷ்டத்துல இருக்கிறோம். இப்ப வந்து எங்களை அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்றாங்க. அவங்க சொத்தை நாங்க கொள்ளடிச்சோம் சொல்லுங்க, அரெஸ்ட் பண்றதுக்கு அவங்க எதுவுமே நாங்க கேட்க, எங்க வேலை உரிமையோட எங்க உரிமையை நாங்க கேக்குறோம். 10-15 வருஷமா செஞ்சுன்னு இருக்கிறோம் இங்க இந்த வேலை.
ஆனா நீங்க வேலை கிடைக்கும்னு திமுக எவ்வளவு உறுதியா நம்பி இருந்தீங்க?
ஆமா, திமுக நான் அவர் தான் வாக்கு எதிர்கட்சி முதலமைச்சரா வாக்கு கொடுத்தாரு, அது நிறைவேற்றல. இப்போ அவர் கொடுத்த வாக்கு தானே நாங்க இங்க போராட்டம் பண்றோம். எங்க வேலை எங்களுக்கு கொடுத்த நான் ஏன் நடு ரோட்ல இருக்கிறோம் சொல்லுங்க?
வேற எந்த கட்சியெல்லாம் வந்து உங்களுக்கு ஆறுதல் சொல்லிருக்காங்க?
விஜய் கட்சிக்காரங்க வந்துக்கிறாங்க,
சொல்றாங்க. ஆனா விஜய் கட்சிக்காரங்க வந்து இருக்கிறாங்க, அண்ணா டிஎம்கே காரங்க வந்தாங்க, எல்லாரும் வராங்க. ஆனா எந்த முடிவும் எடுக்க மாட்டேன்றாங்க.
ஆனா சீமான் மட்டும் பெரிய போராட்டம் அறிவிச்சிருக்காரு.
வந்து ஆறுதல் கண்டிப்பா அவரு எங்களுக்கு ஆதரவு பண்ணிட்டு எங்களுக்காக போராடினா அவர் வந்து எங்களை வேலையில சேர்த்து மாதிரி இருந்தா நாங்க வந்து கலந்துக்குவோம்.
அவரால செஞ்சிருக்காரு, பரவாயில்ல.
அந்த போராட்டத்துல கண்டிப்பா கலந்துக்குவோம்.
அவர் வெற்றி பெற்று கொடுத்தா அவருக்கு என்ன காசு செய்வீங்க?
என்ன செய்வ? கையெழுத்து கும்பிட வேற கடவுள் மாதிரி கையெழுத்து கும்பிட பாப்பேன், அவ்வளவுதானே.
என்ன செய்வோம், எல்லாரும் அவர் கையெடுத்து கும்பிடுறோம், எங்களுக்கு அதே போதும்.
அவர் என்ன வாங்கிக்க போறாரு?
ஆனா எங்க வாழ்வாதாரம் எல்லாம் அவர் கையில தான் இருக்கும்.
ஏன்னா இது இப்போ இல்லை, இதுக்கு முன்னாடியே உங்க வேலையை வந்து நிரந்தரம் பண்ணணும். இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறவங்க வேலையை வந்து இவங்க வந்து உடனே அரசு வேலையை ஆகணும்னு இருக்காரு. இந்த போராட்டத்துக்கு முன்னாடியே, ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே. ஏன்னா கொரோனா டைம்ல வந்து அவங்க உயிரே துச்சமான நினைச்சு வந்து வேலை பார்த்தாங்க. அந்த நேரத்துல வேலை பார்த்தவங்க எல்லாரையும் இந்த மாதிரி நிரந்தரம் பண்ணணும்னு ஏற்கனவே சீமான் பல தடவை அறிக்கை விட்டுருந்தாரு.
ஆமா, அறிவு விட்டு இருந்தாரா? எதுவுமே செய்யலையே எங்களுக்கு. அப்பெல்லாம் போராட்டம், ஜல்லிக்கட்டுல போராட்டம் ஸ்ட்ரைக் இருந்தது, அப்போ செஞ்சோம். வரதா கோயில்ல செஞ்சோம். போஸ்ட் லைட்ல ஒண்ணு இல்ல, இருட்டுல வேலை செஞ்சோம். மரம் எல்லாம் வீந்துச்சு, தண்ணியில மரத்துல இருட்டுல வேலை செஞ்சோம்.
ஒரு ஈ காக்கா இல்ல கொரோனால அப்பயே செஞ்சோம், எவ்வளவு வேலை செஞ்சோம்.
லாஸ்ட் கொரோனாக்கு வந்து லாஸ்ட்
கொரோனா வந்து படுத்திருந்தேன் 15 நாள் நான்.
கொரோனாக்கு செஞ்சிருக்கிறோம் லாஸ்ட். அப்ப கூட எங்களை வந்து யாரும் எதுவுமே கண்டுக்கல. அப்போ பிள்ளைங்கள வீடு எல்லாம் பயத்தோட வந்து செஞ்சுட்டு போறோம். இது வரைக்கும் ஆண்டவர் எங்க பக்கத்துல இருக்கிறதுனால எங்களுக்கு ஒண்ணுமே நடக்கல, நல்லதா இருந்தோம். இப்போ வாக்குறுதி கொடுத்துட்டு திடீர்னு 1ஆம் தேதி வேலை போனா கையெழுத்து வாங்காம வேலையில போங்கன்னா எவ்வளவு பெரிய இது அக்குற அநியாயம் இது. பொம்பளைங்க எவ்வளவு அவஸ்தைப்பட்டோம் தெரியுமா? வந்து வெயிலுக்கு எங்க 8 நாள் வெயிலுக்கு உட்கார்ந்தோம். அப்போ இந்த அரசாங்கம் வெளியில 8 கூட பாக்கல, பின்னாடி வழியில இருந்து போறாங்க. என்ன ஆச்சு இந்த லேடிஸ் எல்லாம் லேடிஸ் தான் நாங்க, இவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு கூட எட்டு பாக்கல. ஒரு வாரம் எதுவும் இந்த தண்ணி கூட கொடுக்கல.
லஞ்சம் கூட சொல்றாங்க, கொஞ்ச நேரம் சும்மா போராடுவாங்க, அதுக்கப்புறம் கூட்டத்தை கலைச்சிட்டு போயிடுவாங்க.
பாக்குறவங்க கழிச்சிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த வாட்டி போக மாட்டோம். எங்க உயிர் இங்க விட்டா கூட பரவாயில்ல, நாங்க போக மாட்டோம். எங்க வேலை எங்களுக்கு நிரந்தரம் வேணும். நாங்க பர்மிட் பண்ணணும் அப்படின்னு கேக்குறோம். எங்க வேலை எப்ப மாதிரி எங்க வேலை எங்களுக்கு கொடுங்க, இதே சம்பளம் கொடுங்க, அதே போதும். நான் இத்தனை வருஷம் அதே வேற கம்பெனில செஞ்சேன். அந்த 15 வருஷம் 10 வருஷம் பிஎஃப் காசு கிடைக்கும், ஒரு 2-3 லட்சமாவது கிடைக்கும். ஆனா இப்போ இது விட்டுட்டு கான்ட்ராக்ட் போனா இப்ப எங்களுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? ஒண்ணுமே இல்லையே. கான்ட்ராக்ட் போனா அவங்க கொஞ்ச நாள் வாங்குவாங்க, வேலை வாங்க, அப்புறம் வயசாச்சுன்னு எடுப்பாங்க. அப்புறம் நாங்க எங்க போறது? அதான் இந்த வேலை எங்களுக்கு கொடுங்க. நாங்க எங்களுக்கு அந்த பர்மிட் கூட எப்படியோ நிரந்தரமா செஞ்சுக்கிறோம். எங்க வேலை எங்களுக்கு கொடுத்தா இந்த இதே சம்பளம் கொடுத்தா நாங்க செஞ்சுக்கிறோம். எங்களை எதுவுமே கேட்கல, அவங்க சொத்து கேட்கல, அவங்க பில்டிங்ல எதுவுமே கேட்கல. எங்க வேலை தான் கேட்டு இருக்கிறோம் நாங்க.